ரோகிணி ஏடிஎம்ல பணம் எடுத்துட்டு இருக்காங்க. முத்து அந்த பக்கம் வராரு. வித்யாவும் பக்கத்தில் நிற்கிறாங்க. என்ன பார்லரமா ஏடிஎம்ல நிற்கிறாங்க அப்படின்ட்டு முத்து யோசிக்கிறாரு. வித்யா ரோகிணியை பார்த்து கேட்குறாங்க, உங்கள் அத்தைக்கிட்ட தான் ஒரு ஏடிஎம் கார்டு கொடுத்துட்டியே, அப்புறம் இந்த கார்டு ஏது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் 2 ஏடிஎம் கார்டு வச்சுருக்கேன். ஒரு ஏடிஎம் கார்டை அத்தைக்கிட்ட கொடுத்துட்டேன். இனிமேல் இந்த ஏடிஎம் கார்டில் தான் என்னுடைய டிரான்சாக்ஷன் எல்லாமே இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இதை முத்து கேட்டுறாரு. இந்த பார்லரமாக இன்னும் என்னென்ன வேலையெல்லாம் பார்த்துட்ருக்குன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காரு. ரோகிணி வித்யா ரெண்டு பேருமே பேசிக்கிட்டே நடந்து போகிறாங்க. பின்னாடியே முத்து ஃபாலோ பண்ணிட்டு போகிறாரு. ஒரு கடையில் போயிட்டு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு ரோகிணி தன்னுடைய பையன் கிறிஸை பார்க்கறதுக்காக கிறிஸு தங்கியிருக்கிற வீட்டுக்கு போகிறாங்க. பின்னாடியே முத்துவும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு போகிறாரு. ரோகிணி கிறிஸை பார்த்துட்டு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு அவங்க அம்மா கிட்ட அந்த ஸ்நாக்ஸ் எல்லாத்தையும் கொடுத்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் முத்து பார்த்துட்டு, எதுக்கு இந்த அம்மா இங்கே வந்து அந்த கிறிஸ்து பையனை கூட நல்லா பேசிகிட்டு இருக்குது, ஏற்கனவே இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்குது, அது மட்டும் இல்லாமல் இந்த பார்லரம்மா ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குது, அந்த அளவுக்கு இலகிய மனமே கிடையாது இந்த அம்மாவுக்கு, என்னவா இருக்கும் அப்படின்ட்டு முத்து யோசிச்சுட்டு இருக்காரு. அதோட வீட்டுக்கு வந்த முத்து மீனா கிட்ட இதை பற்றி எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்காரு. அந்த நேரம் அங்கே ரோஹிணி வராங்க. ரோஹிணியை பார்த்துட்டு முத்து கேட்குறாரு, என்ன பார்லர்மா ஏடிஎம் கார்டு எங்கள் அம்மா கிட்ட கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு இன்னொரு ஏடிஎம் கார்டு வச்சு அதுலேருந்து பணம் எடுத்துகிட்டு இருக்கீங்க, அது மட்டும் இல்லை அந்த ஏடிஎம் கார்டில் எடுத்த பணம் எங்கே போய் சேர்ந்துச்சு அப்படிங்கிறத எல்லாத்தையும் நான் பார்த்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி முத்து சொல்லிட்டு இருக்காரு. இதை கேட்ட ரோஹிணி பதறி போய் நிற்கிறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது.